வணக்கம் நேயர்களே, தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி பார்க்கலாமா? Very fine. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பகவான் குருவுடைய ஆதிக்கத்துல வரணும். என்ன காரணம்? சூரிய பகவான் இந்த இயருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னா ஒண்ணு ஒண்ணுக்கு சூரியன் அதிபதி. வரக்கூடிய தமிழ் வருடம் பராப வருடம் வந்து குரு பகவான் தான் ராஜா வரப்போறார். ஸோ அது பெரிய ஏப்ரல்ல வந்துடும். ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு வந்துடும். ஸோ அது இந்த பலன் பார்க்கலாம். இருந்தாலும் குரு பகவான் தானே ராசிக்கு அதிபதி. தனுர் ராசிக்கு அவர் எங்க இருக்காரு? ஏழாம் வீட்டுல இருக்கிறாரு, அதாவது மிதுனத்துல. மிதுனத்துக்கு அப்புறம் மே மாசத்துக்கு பிறகு ஜூன் மாசத்துலேருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம குருவா வந்துருவார். ராசிநாதன் அஷ்டமத்துல அடைகிறாரு. அஷ்டமத்துல அடையும் போது என்ன ஆயிடும் அப்படின்னா தனக்கு இருக்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்புகளை லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப் டு மே பிரச்சனையே இல்லை. You are great. நல்லா கண்டிப்பா ரொம்ப பிரமாதமா இருக்கும். Don't worry. Provided after என்னன்னா இன் பிட்வீன் அந்த ஜூன் டு டிசம்பர் கொஞ்சம் காஷனா இருக்கணும். June two thousand twenty six to December two thousand twenty six டெஃபினட்டா உங்களுக்கு அஷ்டம குரு. ஆனா அந்த காலகட்டத்துக்கு மட்டும்தான். பொதுவா நம்ம வந்து தனுசு ராசி அப்படின்னா ராசிநாதன் எப்போதுமே அனுகூலமா இருக்கணும். எப் எந்த ஜாதகமா இருந்தாலும் ராசிநாதன் அனுகூலமா இருக்கணும். இந்த ராசிநாதன் அப்படிங்கிறது என்னென்ன ராசியில வரும் அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் தனுசு ராசி. தனுசுங்கிறது நம்ம வில்ல தான் போட்டிருப்போம். அப்ப வந்து என்ன ஆயிடும்னா எதையுமே நம்ம தொலைநோக்கு பார்வையோட இந்த எதிர்நோக்க வேண்டிய கட்டாயம் தனுசு ராசிக்கு இருக்கும். நல்ல ராசி, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய அஷ்டமம்னா எட்டு, அதுல அர்த்தம்னா பாதி. இப்ப நான்குல இருக்கிற சனி பகவான் திரும்ப அந்த ராசியை பார்ப்பார். அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள், அலைச்சல், தேவையில்லாம கொஞ்சம் பிரிதல், இதெல்லாம் வந்து எல்லா தனுசு ராசிக்கும் உண்டு. இடம் விட்டு இடம் மாறுறது, இடம் போகக்கூடிய சூழல் வருது. தனுசு ராசி நிறைய அன்பர்கள் இதெல்லாம் பாக்குறாங்க. அது வந்து நல்லதா கெட்டதான்னு கேட்கறதுக்கு பதில் இல்லை. அது காலத்தின் கட்டாயம். அது போய்த்தான் ஆகணும். போய்த்தான் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். பட் பெனிஃபிட்டபிளா இருந்துட்டா பிரச்சனை இல்லை சார். டெஃபினட்டா பெனிஃபிட்டபிளா தான் இருக்கும், பிரச்சனைகள்லாம் ஒன்றாகாது. அஷ்டம குருவா வந்தா என்ன ஆகும் சார்? எட்டாம் இடத்துல குரு பகவான் போகும்போது கொஞ்சமான ஒர்க் லோடு ஜாஸ்தியாகும். ஒர்க் லோடு ஜாஸ்தியாகும். ராசிநாதன் அல்லவா, அவர் எட்டாம் இடத்துல போய் ஒர்க் லோடு அதிகமாகும். தப்பு இல்லை. ஒர்க் லோடு அதிகமா இருந்தனால என்ன குறைபாடு? ஒண்ணும் இல்லை. அந்த ஒர்க்கை பண்றதை நம்ம காத்துட்டு இருக்கமே, அந்த ஒர்க்கை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். இதுதான் உறுதி. சரி, ஓவரால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம ஓவரால் நடக்கும் ஒரு தனி மனிதனுக்கு என்ன தேவை? பொருளாதாரம் தன்னிறைவடையணும், பொருளாதாரம் சிறப்பா இருக்கணும், ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். இதுதானே பொருளாதாரங்கிறது. பணம். பணம் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு லெவல்ல நம்ம பணம் வந்துருச்சு, சரி ஓகே. அந்த பணத்துக்கான திட்டமிடல், செலவுகள் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. நமக்கு செலவுகள், அதாவது இயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிடில் ஆஃப் the இயருக்கு அப்புறம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும், அது முதல்ல சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வரவுகளை பெருக்கிக்கணும். வரவுகள் இல்லைன்னா அதுக்கு தகுந்த செலவுகளுக்கு தகுந்த செலவுகளை குறுக்கிக்கணும். அதாவது நம்ம செலவு குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா வருமானங்கள் நம்ம நிலையாக தெரிஞ்சிடும். அதுதான் இருக்கணும், அது அவசியம்.
ஆஃப்டர் that உறவு முறையில நம்ம வாக்குவாதங்களை தவிர்க்கணும். உறவு முறையில வாக்குவாதங்களை தவிர்க்கணும். கணவன் மனைவிங்கிறதுல ரெண்டு பேருமே ஒரே ஒத்த கருத்துல இந்த காலகட்டத்துல இருப்பது சிறப்பு. எதிர் எதிர்நீச்சல் போடாம ஒருத்தர் எதிர்வாக்குவாதங்கள் பண்ணாம இருக்கிறது எல்லா தனுசு ராசிக்குமே சிறப்பானது. அது பூராடமா இருக்கலாம், மூலமா இருக்கலாம், இல்ல உத்திராட முதல் பாதமா இருக்கலாம். சரி, நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா? இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்றது நாங்க எதுவுமே அலோவ் பண்றது இல்ல. பட் ஏற்கனவே ப்ராசஸ்ல இருக்க, நான் வீடு கட்டிட்டு இருக்கேன், அது முடிஞ்சிருமா? கண்டிப்பா முடிஞ்சிரும். கல்யாண வேலை தொடங்கியிருக்கேன், ஏதாவது திருமணம் ஆயிடுமா? அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், கல்யாணம் நடக்கும். Before end of thirty first of May இதுக்குள்ள ஒரு நல்ல விவாகங்கள் எல்லா தனுசு ராசிக்கும் முடியும். அப்ப வந்து ஜூன் மாசமே நடக்காது. ஆமா, ஜூன் மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரல அந்த தடைப்பட்டதுதான் அப்படிங்கிறதுனால மேக்சிமம் நடப்பா நடக்காததுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு, நடக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த காலகட்டத்தில் நாம அதுக்கான சூசிங் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நிறைய நாளா கல்யாணம் ஆகி குழந்தை இருக்க, குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மே எண்டுக்குள்ள நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் உருவாகிடும். தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நல்லபடியா வந்து முடிஞ்சிடும், மாற்றம் இல்லை. அப்ப நம்ம பேச்சுவார்த்தையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகளை நாம வந்து சரி பண்ணிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடறோம், வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிடறோம். இதுதான் உண்மை. பட் இந்த மாதிரியான காலகட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபது சூசபிள் இயரா? கண்டிப்பா சூசபிள் இயர். நாம சில நன்மையான காரியங்களை தொடரும் பொழுது அந்த நன்மையான காரியங்களுக்கு தகுந்த மாதிரி சில இடர்பாடுகளை நம்ம ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். அந்த ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த இடர்பாடுகளை நம்ம வந்து வின் பண்ணி வந்துருமா? வின் பண்ணி வந்துருங்க, டவுட்டே இல்லை. எல்லா விதத்திலையும் அதற்கான சூழலை நமக்கு ஜாதகங்கள் நமக்கு அனுகூலம் கொடுக்கும். இன்னொன்னு சொல்றேன், நாம் இதெல்லாம் விட இன்னொரு பெட்டர்னா நமக்கு வந்து இன்னும் நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய நன்மைகள் இருக்கு. இந்த ஜனன ஜாதகத்துல எப்படிலாம் நமக்கு நன்மைகள் இருக்குங்கிறத ஜனன ஜாதகம் மட்டும்தான் டிசைட் பண்ணும். எஸ்பெஷலி இப்ப மூல நட்சத்திரக்காரர்கள் வச்சுக்கலாம், அவருக்கு செவ்வாய் தசை அனுகூலம் இல்லாம இருக்கும். அந்த அனுகூலம் என்னன்னா ஒர்க் லோடு ஜாஸ்தியாகும், ஓவர் அதிகமா இருக்கும், இருக்க எக்ஸ்பென்சிவ் அதிகமா இருக்கும். இது மூல நட்சத்திரம். தென் இந்த வந்து பூராட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குருதசையோட அனுகூலம் இல்லாம இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து முடிவு பண்ணோம். இப்போ ராகு தசையா உத்தராட நட்சத்திரம் கொஞ்சம் கவனமா இருப்பான்னு சொல்லுவோம். இதெல்லாம் எங்கேருந்து நீங்க எடுத்தீங்க சார் அப்படின்னா, இதுதான் மூல நூல்களில் இருக்கக்கூடிய தாத்பரியம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை நம்ம வந்து ஜனன ஜாதகத்துல கன்க்ளூடா எடுக்கலாம். இது இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வந்து ரொம்ப காஷனா இருங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லுவோம். அகல கால் வைக்காதீங்க. அகல கால் வைக்கும்போது சின்ன சின்ன இடையூறுகள் உங்களுக்கு வரும், பொருள நஷ்டங்கள் வரும், பொருளை நம்ம பெருக்கங்கள் பண்ண முடியாது. அதனால தேவையான அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லுவோம். அது சொல்ல வேண்டியதுதான் நம்மளுடைய ஜோதிடருடைய முழுமையான கடமையே. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு குரோத் நல்லா இருக்கும், அதனால மாற்றமே இல்லை. பட் வருமானங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் இருந்தா இன்னும் நல்லா இருப்பீங்க, இன்னும் நல்லா இருப்பீங்க. சரி, விவசாய பணி நல்லா இருக்கும், கேட்டில் ஃபார்ம் கோட் ஃபார்ம் நல்லா இருக்கும், பட்டய படிப்பு இன்னும் சொல்ல போனா பட் என்ன ஆடிட்டரா இருக்கிறவங்க, லாயரா இருக்கிறவங்க, இன்னும் பொலிட்டிஷியன்ஸ், இவங்களாம் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு சில ஸ்ட்ரகிளை மீற வேண்டிய ஸ்ட்ரகிளை நீங்க ஃபேஸ் பண்ணி தான் நீங்க தாண்டி வரணும். அந்த ஸ்ட்ரகிள் உங்களுக்கு நெகட்டிவா தராது. அந்த நெகட்டிவ் தராம இருக்கிறதுக்கு சில பாசிட்டிவான திங்கிங்களுக்கு நல்ல ஆலோசகரும் உங்களுக்கு மஸ்ட்.
சரியான ஆலோசகர் உங்களுக்கு சரியா இருக்க வேண்டிய காட்டாகணும். ஏன்னா இந்த ரெண்டு ராசிகள் மட்டும் குரு பகவான் அனுகூலம் இல்லாம இருக்கிறதுனால ஆலோசகர் அவசியம்னு சொன்னேன். இந்த ஆலோசகர் யார் வேணாலும் இருக்கலாம். ஜோதிடராக இருந்தா, நல்ல மகானா இருந்தா இன்னும் விசேஷம். அவர் அவர்படி வழி நடத்துது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் திறம்பட உங்களுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம். இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலத்துல எதுவுமே பண்ணாதீங்க. தேவையான அளவுக்கு பண்ணீங்க. தடைப்பட்ட எல்லா விதமான காரியங்களும் அதெல்லாம் பண்ணலாம். வீடு கட்டிட்டு இருக்கேன் சார், அது கட்டி முடிச்சிடலாமா? கட்டி முடிச்சிருங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அதிகமாகும், பரவாயில்ல. கல்யாணம் முடிவு பண்ணிட்டா பரவாயில்ல. எக்ஸ்பென்சிவ் நம்ம எதிர்பார்க்கறதோட திட்டமில்ல கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அதிகமாகும், பரவாயில்ல, பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். சரி, நோய் என்ன சார்? ஏதாவது உடல் ரீதியாக ஏதாவது தொந்தரவு கொடுக்குமா? ஆஹ் உடல் ரீதியாக நம்ம கவனமா இருக்க வேண்டிய கட்டாயம். என்ன காரணம்னா அர்த்தாஷ்டம சனியில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். அது கவனமா கையாள வேண்டிய கட்டாயம். கவனமா கையாளனா கொஞ்சம் ப்ரிகாஷன்லி ப்ரிவென்ஷன், அவ்வளவுதான். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நம்ம போய் சில விதமான அண்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், இவ்வளவுதான். இதெல்லாம் எடுத்துக்கிட்டா நீங்க நல்லா இருப்பீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் முழுவதும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலான்னா இப்போ லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு வேண்டான்னு சொல்லிட்டேன். பட் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா before thirty first of May gold invest பண்ணலாம். After May June and onwards gold invest பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளாக இருக்காது. பொருள் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரகிள் போய் மாட்டும். அதனால அந்த காலகட்டத்துக்கு அது அவசியப்படாது. அதனால உறவு முறையில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் நல்லபடியா அவங்களோட சேர்ந்து ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பை க கடைபிடிங்க. சின்ன சின்ன இடையூறுகள், அதாவது சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டுக்கெல்லாம் பயப்படாதீங்க. தேவை இருக்கிறவங்க தன்னுடைய உடலை ஒரு முறை பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஏன்னா தேவை இருக்கிறவங்க அவங்களோட உடல் பரிசோதனை இந்த காலகட்டத்தில் வெரி மஸ்ட். ஏன்னா ராசிநாதன் அஷ்டமத்தில் உச்சம் பெறக்கூடாது. அப்படி உச்சம் பெறும்போது இந்த தொந்தரவுகள் வரும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிபெண்ட்ஸ் அப்பான் the age அவங்களுக்கு டாக்டருடைய ஆலோசனைப்படி உங்களுடைய உடல் தகுந்த மாதிரியான பரிசோதனைகள் செய்து அதற்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா you are a great, டெஃபினட்டா your lucky fellows, no doubts. But இதெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்வது மிகச் சிறந்தது. மகான்கள் சந்திப்பது ரொம்ப சிறந்தது. அந்நிய செலாவணிகள் வரணும் அப்படின்னா ராகு பகவான வழிபாடு மிக அவசியம். அந்நிய செலாவணிகள் அனுகூலமா இருக்கும். தந்தை வழி இருக்கக்கூடிய சொத்துக்கள் நிறைய உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இருக்கும். பிதிர்ராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் சொல்ல மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட அந்த தொழில். ஏன்னா இந்த ஒன்பதாம் வீடுங்கிறது விருச்சிக ராசி, இன்னும் சொல்லப்போனா தனுசு ராசிக்கு இயல்பா குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்காரன். இப்போ ஒன்பதாம் வீடுங்கிறது பிதிர், அவரே பிதிர்காரகன். யாரு? சூரியனே. அப்ப பிதிர்காரகன் பிதிர் ஸ்தானாதிபதியாகவும் வந்து அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக வரும்போது இதே மாதிரி தந்தை நிலையிலிருந்து இருக்கக்கூடிய தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள், தந்தை நிலையிலிருந்து இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ், அதுல இருந்து இருக்கிற பெனிஃபிட் எல்லாம் தனுசு ராசிக்கு இப்போது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். Even though two thousand twenty six. அதனால நல்ல அமைப்புள்ள இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான இகபர சுகங்களை எந்த விதமான மனோபாவத்துக்கும் எந்த விதமான நெகட்டிவிட்டிக்கும் மனசை இடம் கொடுத்துடாதீங்க. நல்லதாவே நடக்கும், நல்லதாவே நடக்கட்டும். அதனால இதுதான் இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலன். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.
நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.